Every anti Brahmin is anti Hindu. அதுதான் நம்ம இந்த மக்கள் மத்தியில சொல்லுவோம். ஒருத்தன் பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம்.
இந்த நம்ம ஊர்ல ஒன்று சொல்லுவாங்கல்ல, புலி கூட பொச்சை மூடிக்கிட்டு இருக்குமா, புலி வேஷம் போட்டவன் தான் எந்நேரமும் உருமிக்கிட்டே இருப்பானா. அந்த மாதிரி தான் ஆகி போச்சு பிஜேபியில் இருக்கிற சூத்திர சங்கிகளோட நிலைமையும். எந்நேரமும் பிராமணர்களை உருவி விட்டுக்கிட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் பிராமணர்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், பிராமண பெருமைக்கு எந்த இழுக்கும் வராமல் பார்த்துக்குவேன், பிராமணர்கள் மேலே தூசு துரும்பு படாமல் பார்த்துக்குவேன்னு சூத்திர சங்கிகள்லாம் பிராமணர்களை உருவி விடுற வேலையை தினமும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இந்த ராம சீனிவாசன் மாதிரியான சூத்திர சங்கிகள்லாம் ஒரு படி மேலே போய் அடுத்த ஜென்மத்தில் பிராமணனாவே பிறக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக பிராமண இந்து தர்மத்தின்படி ஒரு சூத்திரன் பிராமணன் ஆகணும்னா அது இந்த ஜென்மத்தில் முடியாது. இந்த ஜென்மத்தில் அவன் என்ன பண்ணணும்னா பிராமணர்களுக்கு எண்ணெய் போட்டு உருவி விடுறது, பல்லு படாமல் பண்ணி விடுறதுன்னு பர்ஃபெக்டாக பிராமணர்களை திருப்திப்படுத்துகிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தா அடுத்த ஜென்மத்தில் ஒரு வேளை பிராமணனா பிறக்கலாம். அதுவும் ஒரு வேளை தான். அடுத்த ஜென்மத்திலையும் தப்பி தவறி சூத்திரனாவே பிறந்து தொலைச்சிட்டா அதே வேலை தான், பல்லு படாமல் பண்ணணும், எண்ணெய் போட்டு உருவி விடணும், பிராமணர்களோட மனம் கோணாமல் நடந்துக்கணும். அப்படி கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே இருந்தா ஏதாவது ஒரு ஜென்மத்தில் பிராமணனா பிறக்கிற பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கும். அந்த பாக்கியத்துக்காக தான் இந்த ராம சீனிவாசன் மாதிரியான சூத்திர சங்கிகள்லாம் அனுதினமும் உருமிக்கிட்டே இருக்கிறாங்க. சாரி, உருவி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ராம சீனிவாசன் மாதிரியான சூத்திர சங்கிகள்ட்டெல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, பிராமணர்களுக்கு எதிராக பேசுனா அது இந்து தர்மத்துக்கு எதிராக பேசுன மாதிரி ஆகுதுன்னு சொல்றீங்களே, இப்போ பிராமணர்கள் அல்லாத மற்ற ஜாதிக்காரங்களுக்கு எதிராக பேசுனா அது எந்த தர்மத்துக்கு எதிராக பேசுன மாதிரி அர்த்தம் வரும்? ஏன்னா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனை கேவலப்படுத்துறதையும், ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனுக்கு எதிராக பேசுறதையும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் கொண்டாட்டமாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறானுங்க. இதெல்லாம் எந்த தர்மத்துக்கு எதிராக பேசுன மாதிரி அர்த்தம் வரும்? இதெல்லாம் இந்து தர்மத்துக்கு எதிராக பேசுனதா ஆகாதா? பிசி இந்துக்கள் எஸ்சி இந்துக்களுக்கு எதிராக தான் பேசுறாங்க, அவங்களையெல்லாம் கேவலமாக தான் பேசுறாங்க. எஸ்சி இந்துக்களும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பிசி இந்துக்களுக்கு எதிராக தான் பேசுறாங்க, அவங்கள கேவலப்படுத்துற வேலையை தான் செய்கிறாங்க. அதே மாதிரி பிசிகளுக்குள்ளேயே ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனுக்கு எதிராக தான் பேசுகிறான், அவங்கள கேவலப்படுத்துகிற வேலையை தான் செய்கிறான். இந்த வடிவேலு சொல்கிற மாதிரியே அவன் குடும்பத்தை நான் கேவலமாக பேசுவேன், என் குடும்பத்தை அவன் கேவலமாக பேசுவான், இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு ஜாலிங்கிற மாதிரி தான் இந்துக்கள் ஒரு ஜாதிக்காரனா இன்னொரு ஜாதிக்காரன் கேவலமாக பேசுறதெல்லாம் ஜாலியாகவே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்து தர்மத்துக்கு எதிராக ஆகாதா? இப்போ ஆணவ கொலைன்னு நம்ம ஊரில் ஒரு மேட்டர் இருக்குது. இந்த ஆணவ கொலையை ஒரு இந்து முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக பண்றான் இல்லையே, ஒரு இந்துக்கு எதிராக தானே பண்றான். ஒரு இந்து பையனும் ஒரு இந்து பொண்ணும் லவ் பண்றாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் துளியும் சம்பந்தமே இல்லாத இன்னொரு இந்து அவங்கள போய் வெட்டி கொல்றான். ஏன்டா அவங்கள வெட்டி கொன்னின்னு கேட்டா, எங்களோட குலப்பெருமையை காப்பாத்துறதுக்காக வெட்டினேன், எங்களோட பரம்பரை கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக வெட்டினேன், எங்களோட சாதி பெருமையை காப்பாத்துறதுக்காக வெட்டினேங்கிறான். வெட்டுப்பட்டு செத்து போனவங்களும் இந்துக்கள் தான். செத்து போனவங்களுக்காக அந்த பக்கம் வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க பாத்தீங்களா, அவங்களும் இந்துக்கள் தான். இந்த பக்கம் எங்க சாதி பெருமையை காப்பாத்திட்டேன்னு கொலை பண்ணிட்டு மீசையை முறுக்குறான் பாத்தீங்களா, அவனும் இந்து தான். இந்த மீசையை முறுக்கிறவன குலசாமி, இவன் தான் நம்ம சாதியை காக்க வந்த சாமி அப்படின்னு இவனை கொண்டாடுறதுக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அவங்க அத்தனை பேரும் இந்துக்கள் தான். இதெல்லாம் என்ன கதைன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் எப்படி இந்த ஆணவ கொலைங்கிறதெல்லாம் இந்து தர்மத்துல வருமா? இது இந்து தர்மத்துக்கு ஆதரவானதா எதிர்ப்பானதா? இல்ல ஆணவ கொலை தான் இந்து தர்மமேவா? இந்த இந்து தர்மத்தை காப்பாத்துறதுக்காகவே இந்த பூமியில அவதாரம் எடுத்திருக்கிற RSS BJP சங்கிகள்லாம் இதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு ஆணவ கொலை நடக்கும்போது எப்படிடா ஒரு இந்து பையனையோ இந்து பொண்ணையோ நீ போய் வெட்டுவ அப்படின்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பெல்லாம் இந்து கிடையாது, இந்து தர்மமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. ஆனா பிராமணர்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் இந்த சங்கி கூட்டத்துக்கு பொத்துக்கிட்டு வந்துருது. இதெல்லாம் என்ன கூத்துன்னு தான் எனக்கு புரியல. மற்றபடி பிராமணர்களை எதிர்த்து பேசுறதுனா என்ன? பிராமணர்களை கெட்ட வார்த்தையில திட்டுறதா, இல்ல பிராமணர்கள்ட்ட வாய் சண்டை போடுறதா? அப்படி கிடையாது. பிராமணர்களை எதிர்த்து பேசுறதுனா பிராமணர்கள் ஒரு கருத்து சொல்லுவாங்க, அதுக்கு எதிர்கருத்தை நீங்க சொன்னீங்கன்னாவே பிராமணர்களை எதிர்த்து பேசுனதாதான் அர்த்தம் வரும். ஏன்னா அவங்க சொல்ற பிராமண இந்து தர்மத்தின்படி பிராமணனோட பேச்சுக்கு நாமெல்லாம் மறு பேச்சு பேச முடியாது. பிராமணர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் சட்டம், அதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் புனிதம், அதுதான் புண்ணாக்கு, அதுதான் ஈரம், அதுதான் வெங்காயம், அத்தனையும். பிராமணர்கள் ஒன்று சொன்னா அதை கை கட்டி சரிங்க சாமின்னு கேட்டுட்டு போறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதை விட்டுட்டு பிராமணனுக்கு கவுண்டரா ஏதாவது கருத்து சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், அது பிராமணர்களுக்கு எதிராக பேசுனதா ஆயிரும், இந்து தர்மத்துக்கு எதிராக பேசுன மாதிரி ஆயிரும். அந்த லாஜிக் படி இந்த ராம சீனிவாசன் ஆகட்டும், அண்ணாமலை, வானதி சீனிவாசன் மாதிரியான சூத்திர சங்கிகள் ஆகட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இவங்க யாருமே இந்து தர்மத்தை துளி கூட மதிக்கிறது இல்ல. இவங்க அத்தனை பேரும் பிராமணர்களுக்கும் இந்து தர்மத்துக்கும் எதிராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராம சீனிவாசன் ப்ரொஃபஸரு, அவங்களோட பிராமண இந்து தர்மத்தின்படி இவர் எப்படி ப்ரொஃபஸர் ஆக முடியும்? பிராமணர்களுக்கு தான் படிப்பும் பாடம் சொல்லி கொடுக்கறதும் விதிக்கப்பட்டிருக்குது. இவர் எப்படி ப்ரொஃபஸர் ஆவாரு? இவர் ஏதாவது சாணி அள்ளலாம், குப்பை குப்பை அள்ளலாம், அந்த மாதிரி வேலை செய்யலாம். இல்லைன்னா பிராமணனுக்கு பியூன் வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி வேலைகளை தான் அதிகபட்சம் செய்ய முடியுமே தவிர இவங்கெல்லாம் ப்ரொஃபஸரோ IPS ஆஃபீஸரோ எல்லாம் ஆகவே முடியாது. ஏன்னா பிராமணர்களும் ப்ரொஃபஸர் ஆவாங்க, இந்த மாதிரி சூத்திர பசங்களும் ப்ரொஃபஸர் ஆவாங்கன்னா அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன வித்தியாசம்? இதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு பழைய படத்துல வர்ற ஒரு பீத்த சீன் ஒன்று இருக்குது. அதுல கவுண்டமணிக்கும் விஜயகுமாருக்கும் இடையில நடக்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வரும். அதாவது விஜயகுமார் மேல் ஜாதிக்கார நாய்க்கிற, கவுண்டமணி கீழ் ஜாதிக்காரர். விஜயகுமார் என்ன பண்ணுவாருன்னா கவுண்டமணிக்கு காஃபியை சில்வர் டம்ளர்ல கொடுக்காம கொட்டாங்குச்சியில கொடுப்பாப்ல. அப்ப கவுண்டமணி கேட்பாப்ல, ஏங்க நாய்க்கிற நீங்க மட்டும் சில்வர் டம்ளர்ல காஃபி குடிக்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் கொட்டாங்குச்சியில ஊத்துறீங்க, எங்களுக்கும் சில்வர் டம்ளர்ல கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அசால்ட்டா விஜயகுமார் சொல்லுவாரு, கொடுக்கலாண்டா, ஆனா உனக்கும் எங்களுக்கும் அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்குது, அதனால உனக்கெல்லாம் கொட்டாங்குச்சி தான் கடைசி வரைக்கும் இதுதான் மூடிட்டு குடியும்பாரு. அதே தான் இங்கேயும் பேராசிரியர்களா பிராமணர்கள் தான் இருக்க முடியும். சூத்திர பஞ்சமர்கள்லாம் பியூனா வேணா இருக்கலாம். பாத்ரூம் கிளீன் பண்றது, டாய்லெட் கிளீன் பண்றது, பேராசிரியரோட காரை தொடச்சு கொடுக்கறது, அப்புறம் மாமிகளுக்கு காய்கறி வாங்கி கொடுக்கறதுன்னு பிராமணர்களுக்கு சேவை செய்கிற வேலையை வேணும்னா இந்த சூத்திர பஞ்சமர்கள்லாம் செய்யலாமே தவிர பிராமணர்களுக்கு இணையான வேலையை எந்த காலத்திலையும் சூத்திர பஞ்சமர்களால செய்யவே முடியாது.
அதுதான் பிராமண இந்து தர்மம். ரைட், எது எப்படி இருந்தாலும் நம்ம ஊர்ல எண்ணெய் பிசினஸுக்கு நல்ல எதிர்காலம் இருக்க போகுது. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா இமீடியட்டா எண்ணெய் தயாரிக்கிற கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க போறேன். ஏன்னா பிராமணர்களுக்கு எண்ணெயை போட்டு உருவி விட்டு பல்லு படாம பண்ணி விட்டு இந்து தர்மத்தை காப்பாற்ற போற சூத்திர சங்கிகள்லாம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போக போறாங்க. அதனால எண்ணெய் பிசினஸுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. அதுலயும் குறிப்பா தேங்காய் பிசினஸ் தான் தேர்ந்தெடுக்க போறேன். அதனால சங்கிகள்லாம் போய் இந்து தர்மத்தை காப்பாத்திட்டோம். நீங்க என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. போனா போகுதுன்னு லைக்கு ஷேரு கமெண்ட்லாம் பண்ணி விட்டு போங்க.